எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மணிக்கட்டு இது மாதிரி இருக்கா, நேரம் தாமதிக்காம உடனே டாக்டரை பார்க்கறது நல்லது, சரிங்களா? உடல்ல ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் ஏதேனும் நேர்மறை எதிர்மறை தாக்கத்தை தான் உண்டாக்குது. ஆனா அதை நான் சரியா புரிஞ்சு கொள்கிறோமா என்பதுதான் நம்ம நம்மளுடைய ஆரோக்கியமே அதில் அடங்கி இருக்குது. அந்த வகையில மணிக்கட்டுல ஏற்படும் வீக்கம் எதுனா, இது எதனால ஏற்படுது, இது வெளிப்படுத்தும் விஷயம்தான் என்ன என்பது பற்றி தான் நான் இப்போ சொல்ல போறேன். சிலருக்கு மணிக்கட்டின் மேற்பகுதி அல்லது கீழ்ப்பகுதியில வீக்கம் இருக்கும். இது பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனா இது சில சமயங்கள்ல அபாயகரமான பிரச்சனையாக மாறலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. மணிக்கட்டின் மேற்பகுதியில ஆஹ் முண்டு போண்டு மேற்பகுதியில மூண்டு போன்று வீக்கம் ஏற்படுவது நரம்பு திரள் வீக்கம் அல்லது நரம்பு முடிச்சு வீக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இது போன்ற வீக்கம் மணிக்கட்டின் மேல் கீழ்ப்புறங்கள்ல அல்லது விரல் நடுவே கூட ஏற்படுது. சிலருக்கு பாதங்கள்ல கூட ஏற்படுமாமா. ஆங்கில மருத்துவத்துல இது ஏன் ஏற்படுது அப்படின்னு தெளிவான காரணம் எதுவும் கண்டறியப்படலைன்னு சொல்றாங்க. ஒருவேளை மணிக்கட்டுல ஏற்படும் இந்த வீக்கம் பெரிய அளவுல காணப்பட்டா உடனே மருத்துவர் பரிசோதனை செஞ்சு மருத்துவர்கிட்ட போய் பரிசோதனை செஞ்சு கொள்றது நல்லது. ஒரு சிலருக்கு சிறிய அளவுல தான் வலியை ஏற்படுத்தும். சிலருக்கு இந்த வலி மணிக்கட்டு பகுதியில மட்டும் இருக்கும். சிலருக்கு வந்து விரல்கள் வழியே வலி ஊடுருவது போன்ற உணர்வையும் அளிக்கும், சரிங்களா? இல்ல மருத்துவ முறை என்னன்னு பார்த்தோம்னா, ஆங்கில மருத்துவத்தில் இந்த வீக்கத்துல இருக்கும் திரவ சுரப்பியை நீக்க, வீக்கத்தை குறைக்க அறுவை சிகிச்சையை தான் கையாளுறாங்க. ஆஹ் ஆனா ஆனா இந்த சிகிச்சைக்கு பிறகும் வீக்கம் மீண்டும் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு மருத்துவ மருத்துவர் சொல்றாங்க. இல்ல ஹோமியோபதி மருத்துவத்துல அறுவை சிகிச்சைக்கு பதிலாக குறிப்பிட்ட சில பிரத்யேக மருந்துகள் மூலம் நிரந்தர தீர்வு காண முடியும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. வீக்கத்தை முழுமையா குறிக்கலாம் குறைக்கலாம்னு ஹோமியோபதி மருத்துவர்கள் கன்ஃபார்மா சொல்றாங்க. இதற்கான மருந்துகள் மற்றும் சிகிச்சைகளை நீங்களாக மற்றவர் சொல்லி பின்பற்ற வேணாம். தகுந்த மருத்துவர்கிட்ட போய் பரிசோதனை செய்து கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.